இந்த சுக்கிர பயிற்சி மிக மிக முக்கியமாக இந்த கன்னிராசிக்கு கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் என்னென்னு பார்த்துருவோம். ஏன் இந்த சுக்கிர பயிற்சி இவ்வளோ முக்கியமாக பேசுகிறோம்? உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி தன் வீட்டை சொந்த வீட்டை பார்க்குறார். இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி எட்டாம் வீட்டிலேருந்து சுக்கிரன் ஏழாம் வீட்டை பார்க்குறார். தன யோகம், தன விருத்தி ஏற்படுகிற காலகட்டம், செல்வ செழிப்பு கா வர காலகட்டங்க. இந்த நேரத்தில் தான் கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய உண்டு.
எந்த கடவுள்
வழிபாடு, எந்த இஷ்ட தெய்வங்கள், எந்த எண்கள் இப்போ பயனுள்ளதாக இருக்கும், இது மாதிரிலாம் கேட்டு கொஞ்சம் மீண்டு வர வழியை வ வகைப்பாருங்க. இங்கே மொத்தம் ரொம்ப முக்கியமானது கன்னி ராசிக்கு. சுக்கிர பயிற்சியில் பதினாறு வகை செல்வங்களும் அனுபவிக்க அம்சம் உண்டு. இந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கிறனால பிரச்சனை வருமானு ஃபஸ்ட்டு பயப்பட வேண்டாம். எட்டில் இருக்கும்போது என்ன, இந்த நேரத்தில் என்னென்ன வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும், அது ரொம்ப முக்கியம்.
கொஞ்சம் கவனம்.
உங்களுக்கு இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய மிகப்பெரிய வழிபாடு என்னென்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி இந்த மீன ராசியிலிருந்து எட்டாம் வீடு, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வருகிறார். அது மேசத்தில். இந்த சுக்கிர பயிற்சி மிக மிக முக்கியமாக இந்த கன்னி ராசிக்கு கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் என்னென்னு பார்த்துருவோம். ஏன் இந்த சுக்கிர பயிற்சி இவ்வளோ முக்கியமாக பேசுகிறோம்? உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி தன் வீட்டை சொந்த வீட்டை பார்க்குறார். அப்போ பணம், பணம் சம்மந்தப்பட்டது, பொருளாதார எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்கும் கன்னிராசி. இப்போ இப்போ தான் பணம் வரும், செல்வ நிலை, குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள், பிஸ்னஸில் எக்ஸ்பேன்ஷன், வேலையில் எங்களுக்கு அடுத்த அங்கீகாரம் இருக்குமா, அதில் இருக்கிற தொந்தரவுகள் விலகிறது, இது மாதிரி இருக்கிறது. சுக்கிர பயிற்சி என்ன பண்ணுது, ஒரு கோல்டன் மந்த்தாக உங்களுக்கு மாற்ற காத்திருக்கு. அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு பொதுவாக உங்கள் ராசியில் பதினொன்றாம் அதிபதி இங்கே வந்து நிற்கிறார். இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி எட்டாம் வீட்டை வந்து சுக்கிரன் ஏழாம் வீட்டை பார்க்குறார். தன யோகம், தன விருத்தி ஏற்படுகிற காலகட்டம், செல்வ செழிப்பு கா வர காலகட்டங்க. இந்த நேரத்தில் தான் கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய உண்டு. அதை பற்றி பேசுவோம். முதல்ல பொருளாதார விஷயத்தை கான்சென்ட் பண்ணுங்கள். பணம், பணம் சம்மந்தப்பட்டது, அது சம்மந்தப்பட்டது ப்ராசஸ் பண்ணுது. பொதுவாக மைண்டில் பார்த்திங்கன்னா வீடு, இடம், வண்டி, வாகனம் இதே உட்காந்துட்ருக்கு. வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம் அப்படின்னு. முதல்ல பணத்தை அதிகரித்து கடனை கொடுக்க வேண்டிய கடனை அடைத்து விட்டு பின்னாடி செல்வ செழிப்பு பார்க்கணும். இப்போ கடன் இல்லாதவங்க பொதுவாகவே இந்த வீடு பாயிண்ட் ஆஃப் வீடு, இடம், வண்டி இது மூலம் கடன் ஏற்பட்டிருக்கும். அப்போ கடன் அடைக்க வேண்டிய காலகட்டம். ஒரு சிலர் வீடு இடம் வாங்கணும், அதுக்காக கடன் ஆக மொத்தம் ஏதோ ஒரு கடன் சம்மந்தப்பட்ட கடன் சொல்கிறதால பணம் வருவாயின்னு வச்சுக்கலாம். ஒரு சிலர் வர வேண்டிய பணத்தை கேட்க வேண்டிய விஷயங்கள் காலகட்டம். அப்போ சொ சொத்து சொத்து சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது வேகப்படுத்திக்கங்க. அது என்னென்னு கிளாரிட்டியாக பார்த்து முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம். வேலை, உங்கள் வேலை என்ற இடத்துல ரொம்ப சுபிட்சமாக இருக்குங்க. தொந்தரவு கொடுத்து வளர்க்குறாங்க. இப்போ வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் வேகப்படுத்தி வேலை சம்மந்தப்பட்டு பார்க்க வேண்டிய அஞ்சு ஆறு ஏழாம் இடத்துல இருக்குது. கொஞ்சம் இலகுவாக இருக்கக்கூடியது, அதன் மூலம் லாபங்கள் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற காலகட்டமாக இருக்குது. ஏன்னா பண வருவாய் அதிகரிக்கணுமே.
இப்போ வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது, புதுசாக கற்றுக்க வேண்டியது, ஆல்ரெடி நீங்கள் பண்ண ஒர்க்லேருந்து கொஞ்சம் டிவியேட் ஆகும். இல்லை ஆல்ரெடி இருக்கிற ஏரியா விட்டு வேறு ஒரு வேறு மாநிலம் வேறு இடத்துக்கு தொலைதூரமாக செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சனின்னு அந்நிய தேச பிறமொழி பேசக்கூடிய ஊர்னு அர்த்தங்க, அங்கே கொண்டு போயிடும். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தொழில்துறையில் டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணால் சக்ஸஸாக இருக்கும். குறிப்பாக அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எக்ஸாமுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. அரசு தேர்வில் வெற்றி. நான் பதினொன்றாம் அதிபதி அது உங்கள் பத்தாம் இடத்துல இருக்கார், பதினொன்றுக்கு வர போகிறார். சூரியன் பதினொன்றில் வரும் பொழுது அரசு அரசு சம்பந்தமாக ஆதாயங்கள் ஏற்படும். அப்போ உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வரார். பத்துக்கு வரும்போது அந்த பதினொன்றாம் அதிபதி பத்தில் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா பதவி உயர்வு, அரசாங்க உதவி பதவி, கர்மஸ்தானமே சூரியனாக மாறுகிறது. அப்போ வேலை வேலை சம்பந்தப்பட்ட அரசு தேர்வுகள் எழுதுறது பண்ணுங்க. மேனேஜர் லெவலில் உயர் பதவி ட்ரை பண்ணக்கூடியது, வேறு கம்பெனி மாறி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை நிறைய பேர்த்துக்கு இப்போ வேலை கொஞ்சம் மிஸ் ஆகி வந்தது நிறைய பேர்த்துக்கு உண்டு. தைரியமாக இருக்கும். சின்ன ஒரு சடுக்கல் மாதிரி வந்து அடுத்து டெவலப் ஆயிடுவீங்க. இப்போ அதை பா அது கொஞ்சம் வேகப்படுத்திக்காங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சூரியனோட இருக்கு இல்லையா, ரைட். இப்போ முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது செவ்வாய் கேது இந்த கிரகங்கள் உங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்குங்க. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் கேது. செவ்வாய்ங்கிறது உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி. எட்டுக்குரியவர் எட்டில் வரும் பொழுது விபரீத ராஜயோகமாக ஒரு ஏற்படுகிறது. ஒரு டக்குன்னு ஒரு ப்ராசஸ் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும், திடீர்னு தூக்கி விட்ரும். நம்மளை எதிரே பார்க்கலைங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன பண்ணணும், எல்லாமே முயற்சி பண்ணி எல்லா கதையும் தட்ட வேண்டிய காலகட்டம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷனுக்கு நிறைய பக்கம் அப்ரோச் பண்ணிகிட்டே இருங்க. சக்ஸஸ் சூப்பராயிரும். இந்த நேரத்தில் யார் எந்த திசையிலேருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, எந்த இடத்துல பார்ட்னர் வருது, எந்த எங்கேருந்து கிளைண்ட்டு வராங்கன்னு நீங்கள் முன்னாடி பண்ண விதைகள் இப்போ அறுவடையாக வந்து நிற்கும். இந்த கன்னிராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம கான்டாக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். யார்கிட்ட எந்த விஷயம் சொன்னால் நடக்கும்னு தெரியும். ஆனால் இப்போ ஆஞ்சநேயருக்கு மறந்த மாதிரி மறந்துருக்கு. இப்போ இப்போ தான் ஞாபகம் வருது, அட இவங்ககிட்ட பேசினா வேலை நடக்கும், இவங்ககிட்ட பண்ணால் டக்குன்னு ப்ராசஸ் ஆகும். அந்த குயிக் திங்கிங் வருகிற காலகட்டமாக இருக்குது. வேகப்படுத்தி இந்த நேரத்தில் பண்ணுங்கள், சக்ஸஸ் ரேட் சூப்பராக இருக்கும். அப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம். அதுக்கு அடுத்த ப்ராசஸ்க்கு பாருங்கள். விளம்பரங்கள் கொடுக்க வேண்டிய நேரங்கள், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் புது புது கிளைண்ட்டுகள் அணுக வேண்டிய நேரம், கிளைண்ட் நம்பர் ஆஃப் கிளைண்ட்டு வேறு பார்த்திங்கன்னா இப்போ தான் ஆஃபர் கொடுக்க வேண்டிய நேரம். குரு பத்தில் வந்துட்டாலே பார்த்திங்கன்னா பத் குரு ஏழுக்குரிய பத்து, அப்போ உங்கள் பார்ட்னர்ஷிப் வந்து டக்குன்னு மேலே தூக்கி விடக்கூடியது. நிதி மேலாண்மை, இப்போ தான் பணத்தை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, டக்குன்னு உங்கள் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குது, சுக்கிரனை பார்க்குது, ஒரு பெரிய லம்பான அமௌண்ட் வரும். பெண்கள் வதையில் வகையில் ஆதாயம். ஒரு நம்ம பெண்ணாக இருந்தாலே இன்னொரு பெண் வகையில் பார்க்கணும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆகும். பூர்வீக பிரச்சனைகளாக இருந்துச்சுன்னா அது ஏதோ வேணுமா வேண்டாமான்னு முடி விட்டு டிசிஷன் எடுத்து அதை கொடுத்துட்டு அடுத்த ப்ராசஸ் பண்ணுங்கள். மாணவர்கள் வர உங்கள் நாலாம் இடம் தான் மாணவர்களோட எஜுகேஷனை சொல்லும். ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வியை சொல்லும்.
இப்போ படித்து முடித்து வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடச்சிரும். மாணவர்கள் பெஸ்ட்டு காலேஜஸ் கிடைக்க போகுது. இந்த நிறைய பற்றி நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இன்ஜினியரிங்கில் அப்ளை பண்ணியிருக்காங்க, அப்ளை பண்ணுங்கள். நீட் எக்ஸாம் எழுதி வெயிட்டிங்கில் இருக்காங்க, இந்த மார்க் வர்றதுக்காக நல்ல மார்க் வர வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நீட்டு பட் இன்ஜினியரிங் எல்லாமே ப்ராசஸ் ஆகிற காலகட்டம் கொஞ்சம் வேகப்படுத்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குயிக் குயிக்காக ப்ராசஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் தேவை. கொஞ்சம் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது இந்த மாதிரிலாம் ரெடி ஆகிக்கணும். ஹாஸ்டல்னால் ஒன்றும் வேறு ஊருக்கு போக வாய்ப்புகள் வரும், அதை ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் தாங்க இந்த ராசிக்கு. ப்ரெஷர் போன மாதம்லாம் இவங்களுக்கு இருந்த ப்ரெஷர்லாம் என்ன நடங்கா, ஐயப்பா என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ ப்ரெஷருங்க. அது ஒர்க்லேயும் இருந்திருக்கும், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்திருக்கு, ஃபேமிலி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லேயும் இருந்திருக்கு. அப்போ கூட்டு சம்மந்தப்பட்டதில் அவ்வளோ ப்ரெஷர் இருந்தது. ப்ரெஷர் அப்போ தான் ரிலீஸ் ஆகும். அதற்குண்டான விடிவுகளம் ஒரு குயிக் திங்கிங் வரும். ஒரு நல்ல அட்வைசர், உங்கள் ஃபீல்டு யாரோ அவங்க அட்வைசர், ஒரு ஆடிட்டர், அவங்ககிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணலாம், இல்லை அஸ்ட்ராலஜி ரீதியாக பார்த்துக்கிட்டு எந்த நேரம் காலம் எப்படி எந்த ப்ராசஸ் பண்ணணும், தசாபுக்தி மாறுதா இல்லையா, அதுக்குண்டான பரிகாரம் என்ன, எந்த கடவுள் வழிபாடு, எந்த இஷ்ட தெய்வங்கள், எந்த எண்கள் இப்போ பயனுள்ளதாக இருக்கும், இது மாதிரிலாம் கேட்டு கொஞ்சம் மீண்டு வர வழியை வ வகைப்பாருங்க. எங்கள் மொத்தம் ரொம்ப முக்கியமானது கன்னி ராசிக்கு. சுக்கிர பயிற்சியில் பதினாறு வகை செல்வங்களும் அனுபவிக்க அம்சம் உண்டு. இந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கிறனால பிரச்சனை வருமானு ஃபஸ்ட்டு பயப்பட வேண்டாம். எட்டில் இருக்கும்போது என்னன்னா இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, லாக்கரில் இருக்கிற ஃபெசிலிட்டி எடுத்து யூஸஸ் யூஸ் பண்ணுறது, அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. புது தொழில் சம்மந்தப்பட்டது புது ஐடியாஸ் வரும், அதற்காக இன்னொருத்தர் அப்ரோச் பண்ணால் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எழுத்து தேர்வில் வெற்றி வரும். இந்த செக் லீஃபில் கொடுத்தெல்லாம் நிறைய ப்ரா செக் லீஃப் இஎம்ஐ சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷனை மானிட்டர் பண்ணணும். கொடுத்தது பழைய செக் டேட் போட்டு கொடுத்துருக்காமா, ரொம்ப நாள் எக்ஸ்பீரி ஆச்சா இல்லையா அதை பார்க்கணும். உங்களுக்கு கீழே செய்யும் வேலையாட்கள் அவங்க பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சில டக்குன்னு லீவ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்களே ஓனர், நீங்களே இது பண்ணுற வேண்டியது. இந்த சுக்கிரன் கொடுக்குற இத்தனை விஷயம் கொடுத்துட்றார், ஆனால் அலைச்சல் ஒன்று கொடுத்து தான் போக போகிறார். இந்த அலைச்சல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இந்த நேரத்தில் என்னென்ன வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும், அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய மிகப்பெரிய வழிபாடு என்னென்னா நடராஜர் வழிபாடு. உங்கள் ராசி அதிபதி இல்லையா, நடராஜர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். இல்லை ராமர் கோயில் வழிபாடு, நிறைய பக்கம் ராமர் கோயிலில் நடராஜர் வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷ வழிபாடு, சனி பிரதோஷம் உங்களுக்கு மீட்டு கொடுக்கும். இப்போ உடல் ஊனமுற்றன்னு சந்திரன் உடல் ஊனமுற்றோருக்கார உணவு தானங்கள், உணவு கொடுக்கறது, அல்ல ஆர்ஃபனேஜில் போய் ஒரு தானம் ஃபுட் டொனேஷன் மாதிரி அமௌண்ட் கட்டிட்டு வர்றது, இதெல்லாம் பெற்றாகும். எட்டில் சுக்கிரன் மாட்டிக்கிட்டாலே என்ன பண்ணுவோம்னா சுக்கிர பயிற்சியில் கோசாலையில் உணவு, ஆக மொத்தம் உணவு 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 தான் பரிகாரமே. உணவு, நடராஜர் வழிபாடு இதெல்லாம் பண்ணிக்கங்க, நிச்சயமாக மேலே தூக்கி விட்டுரும். செவ்வாய் பன்னிரெண்டில் வந்துட்டாலே என்ன ஒரே ஒரு மட்டும் கவனமாக இருக்கணும். என்ன பண்ணா வண்டி வாகனம் மழை காலத்தில் கவனம்.
மழை இப்போ இல்லை, பட் ம வண்டி வாகனம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்க்கிங் சம்மந்தப்பட்டு அது அதோட இன்சூரன்ஸ் பெண்டிங் தான் அதெல்லாம் பார்த்து இது பண்ண வேண்டிய காலகட்டங்கள். சரி, இப்போ முக்கியமான விஷயம் திருமணம் சம்மந்தப்பட்டு திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. குடும்பத்தில் புது நபர்கள் வருகை. இப்போ குழந்தை பிறப்பாக இருக்கும், இல்லை குடும்பத்தில் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டது ஃபைனலைஸ் ஆகிற காலகட்டம். எதெல்லாம் மிஸ் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ன்னு சொன்னாங்களோ அதான் டபுள் ப்ளஸ் ஆகிற நேரம். உங்களை எதெல்லாம் ரீசன் சொல்லி வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கி இருந்தாங்களோ அதுதான் ரைட்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு வாரம் அமையும். இப்போ தான் புரியாத மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த காரணத்தை சொல்லி தான் வேணான்னாங்க, அதுக்காகவே வராங்க அப்படின்னு அப்படி இருக்கும். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்க வாய்ப்புண்டு. திருமணத்துக்குண்டான காலகட்டம் ஆயிடுச்சு. செல்வ செழிப்புக்கு உண்டான காலகட்டம். பொருளாதார விருத்தி கொண்டு தொழிலே வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டியது, உடல்நிலையை கவனிக்க வேண்டியது, இஎம்ஐ சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷனை ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ண வேண்டியது, கடனை அடைக்கக்கூடிய காலகட்டங்கள், கடன் தேவைப்பட்டால் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியது, மாணவர்களுக்கு யோகமான சூப்பரான காலகட்டங்கள், பிரச்சனையிலிருந்து சால்வ் ஆகிற காலகட்டம். இப்படி எவ்வளோ பாயிண்ட் இருக்குது பாருங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை எக்ஸ்பென்ஷன் பண்ணணும், ஆஃபர் போட்டு பண்ண வேண்டிய காலகட்டங்கள். கோயில் குளத்துக்கு இந்த நடராஜ வழிபாடுகளை கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இந்த மந்த்து உங்கள் கையில் இருக்கும். சரி, வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக உங்கள் ஜாதகம்னு பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி தசாபுக்தி ஃபுல் அனலைஸ் பண்ணி அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் மாதிரி மாற்றம் ஏற்படணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக ராசி நிறங்கள், எண்கள் இருந்து என்ன கோயில்கள், இஷ்ட தெய்வம், வழிபாட்டு தெய்வங்கள் என்ன எல்லாமே கொடுத்துருவோம். ரைட், முதல்ல அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.